இப்போ சமீபத்துல இந்த 5 ஜோடிகளின் விவாகரத்து ஒரு பெரிய சர்ச்சையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த லிஸ்ட்ல நம்பர் 1ல ரீசெண்டா விவாகரத்தை அறிவிச்ச GV Prakash and Saindhavi இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. 11 வருஷம் திருமண வாழ்க்கையில ஒன்னா வாழ்ந்திருக்காங்க. ஆனாலும் இப்போ டிவோர்ஸ் பண்ண முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்பர் 2 இருக்கிறது தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா. ரஜினியினுடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா லவ் பண்ணி தான் தனுஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனாலும் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கிற ஈகோனால ரெண்டு பேருமே டிவோர்ஸ அறிவிச்சிட்டாங்க. இந்த லிஸ்ட்ல நம்பர் 3ல இருக்கிறது இயக்குனர் பாலா மற்றும் முத்துமலர். இவங்க ரெண்டு பேருமே மியூச்சுவலா டிவோர்ஸ் அப்ளை பண்ணி பிரிஞ்சிட்டாங்க. இந்த லிஸ்ட்ல நம்பர் 4 டி இமான் அண்ட் மோனிகா ரிச்சர்ட் இருக்காங்க. இசையமைப்பாளரான டி இமான் தன்னுடைய மனைவியான மோனிகா ரிச்சர்ட்டை டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அட இருங்கப்பா, இவங்க எல்லாருக்கும் முன்னாடி நாங்க தான் அப்படின்னு நியாயப்படி பார்த்தா லிஸ்ட்ல நாங்க தான் முதல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஜோடி இருக்காங்க. அவங்க தான் சமந்தா அண்ட் நாக சைத்தன்யா. நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் லவ் மேரேஜ் தான் பண்ணாங்க. ஆனா திடீர்னு 2022ஆம் ஆண்டு டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. திடீர்னு லவ் பண்றாங்க, உடனே கல்யாணம் பண்றாங்க, அதை விட சீக்கிரமா டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. இதையெல்லாம் பாக்குறப்போ மக்களுக்கு என்ன தோணும் தெரியுமா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நம்ம லிஸ்ட்ல பார்த்த 5 ஜோடிகள்ல எந்த ஒரு ஜோடியோட டிவோர்ஸ் நியூஸ் உங்களுக்கு ஷாக்கிங்கா இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ள வெட்ட ரிவ்யூ சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.